சொல்றதுக்கு என்ன காரணம்? அதுதான் பெருமூச்சை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
ஆ. சரி, சரி, சரி. இப்போ நமக்கு வந்து கழிவு பொருள்களை வெளியேற்றுறதுல பங்கு காற்றுடைய பங்கும் இருக்குது. உடம்புல காற்றினுடைய பங்கு நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுல இருக்குது. அந்த அடிப்படையில் பெருமூச்சு கூட நம்ம உடம்புல இருக்கிற கழிவை வெளியேற்றுற மாதிரி, கொட்டாவிம்பாங்க, அதாவது கெட்டாவி அப்படிம்பாங்க. அது மாதிரி கொட்டாவி விடுறோம். அப்புறம் அந்த கொட்டாவி காற்றும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு அந்த மலவாய் வழியாக போகக்கூடிய காற்று இருக்குது. அந்த மாதிரி சொல்லக்கூடியது இருக்குது. இப்படி வந்து நம்ம உடம்புல வந்து அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இருக்கக்கூடியது. ரெண்டாவது ஹார்ட்டு ஃபங்க்ஷனில் ஒரு சரியாக இதாகலைன்னாலோ அல்லது மனது ரொம்ப புழுங்கி, அதாவது ஏன் அப்படின்னா எல்லாரும் நெஞ்சில மனதுன்னு கூட ஒரு பழக்கத்துல நம்ம பேசுறோம். அது ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதனாலதான் அப்படி சொல்றோம். கையை காட்டுறது வந்து அந்த ஆம்ஸ் வளைஞ்சு அது வரைக்கும் தான் கை காட்டும் நெஞ்சில. அதனால பல பேர் மனசு அங்க இருக்குன்னு சொன்னாங்க. சாமி அதை திருத்தி, இல்லை இல்லை நம்ம மனதுங்கிறது புருவமத்தி தான்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படின்னா அந்த ரத்தம் வந்து ஹார்ட் மூலயமா பம்பு பண்ணி போகுது. அப்ப அந்த உணர்வு அதிகமா கிடைக்கக்கூடிய இடமாக அந்த இடமும் இருக்குது. அதனால ஏதாவது ஃபீல் பண்ணும்போது நெஞ்சை தொட்டு சொல்லுங்க அப்படிம்பாங்க. மனசார சொல்லுங்கிறதுக்கு நெஞ்சை தொட்டு சொல்லுங்க அப்படிம்பாங்க. அதனால சாதாரணமா நெஞ்சகம் அப்படிங்கிறது வேற, மனதுங்கிறது வேற அப்படி சொல்லுவாங்க. அது உணர்ச்சி பூர்வமா அப்படிங்கிறது தான் நெஞ்சுக்கு நீதி, நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்னு கூட சில வார்த்தைகள் உண்டு. அப்போ நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மான்னு சித்தர் பாட்டுல கூட இருக்கு. அதாவது உணர்வு பூர்வமாக உணர்வு ஒன்று ஒருமித்து நின்னாதான், வெறும் நினப்பை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா அப்படின்னு அந்த பாட்டு சித்தர் பாடல் வரும். அப்போ அந்த மாதிரி இந்த நெஞ்சகமே கோவில் அப்படின்னு ஒரு, அதாவது உணர்வு தான், தூய உணர்வு தான், அதுக்காக இப்படி சொல்லுவாங்க. அப்ப நம்ம அந்த உணர்வை புழுங்கி கஷ்டப்பட்டு இது எப்படி பண்ண போறோமோ தெரியலையே அப்படிங்கிற திகைப்பு வரும்போது அவங்க ஐயையோ இதை எப்படி முடிக்க போறேனே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பெருமூச்சு விடுவாங்க. லேடிஸு எஸ்பெஷலி நிறையா பண்ணுவாங்க. அப்புறம் வயிறு நிறைய சாப்பிட்டு இருந்தாலும் அது தாங்க மாட்டாமல் இருக்கும். வெயில் காலத்துல மூச்சு சரியா கிடைக்காம திணறல்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையினாலையும் அந்த பெருமூச்சு எடுத்து விடுவாங்க. அப்படி அடிக்கடி பெருமூச்சு விட்டா டாக்டரை கூட கன்சல்ட் பண்ணணும், அதிகமாக ரொம்ப பண்ணா அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அதனால அந்த கழிவுகள வெளியேற்றுவதற்கும், மனப்புழுக்கம், உணர்வு ஒரு அழுத்தத்த சரி செய்து கொள்வதற்கும் அந்த பெருமூச்சு விடுறதுனால தான் அப்படி சொல்றாங்க. அதனால அதிக வருத்தம் ஓவரா படக்கூடாது. எதையும் விருப்பு வெறுப்பு இல்லாம சமநிலைய பார்க்குற மாரி எந்த காரியத்த பார்த்தாலும் சாத்தியமாகிறத மட்டும் தான் சாத்தியப்படுத்த முடியும். பாசிபிலிட்டி, ப்ராபபிலிட்டி தியரி மாதிரி. அந்த மாரி தான் நம்ம விருப்பு வெறுப்பு இல்லாம சமநிலையில இருந்ததுனா தான், இந்த மாரி சில பேர் பெருங்கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த கவலைப்படுறதுனால தான் அந்த பெருமூச்சு வருது. அதனால அது பெருமூச்சு விட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பெருமூச்சு விடுறத வந்து ஒரு அபசகுனமா கூட கருதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ சம்திங் ராங்ன்னு அர்த்தம். அதோட சிம்ப்டம் தான் அது வெளிப்பாடு. அதனால அத வச்சு சொல்றாங்க. அது மாதிரி சில இதுல சம் நம்பிக்கைகள்ல என்னன்னா, லேடீஸ்க்கு ஆற்றல் அதிகம் ஏற்கனவே. அதனால அதிகபட்சம் அவங்க தும்ம மாட்டாங்க. அந்த வகையில லேடீஸ் வீட்ல தும்முனாங்கன்னா, மத்த எல்லாத்துக்கும் சளி பிடிச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல லேடீஸ் தும்மக்கூடாதும்பாங்க. ஜென்ஸு தும்முனா பரவால்ல, அது பிளஸ் அப்படிம்பாங்க. ஏன்னா, அது கொஞ்சம் சீக்கிரம் நல்லாயிரும். ஏன்னா, அவங்க கொஞ்சம் பலகீனமா இருந்து வரலாம். ஆனா லேடீஸ் ஆல்ரெடி சக்தி சொரூபம். அதனால அப்படி வரக்கூடாது அப்படிங்கிற மாரி சில நம்பிக்கைகள் கூட இருக்கு. அந்த மாரி பெருமூச்சுங்கிறது நம்ம அப்படி பண்ணும்போது அது வேண்டான்னு அப்படி ஒரு நம்ம பழக்கத்துல, வழக்கத்துல வந்துடுச்சு. ஆனா நம்ம அப்படி மூச்ச எடுத்து ஃபுல்லா எடுத்து விடும்போது, ஆக்சுவலா நம்ம அந்த கதி பண்ற மாரி அது மேல தான் போகுது. கரெக்ட் தான். ஆனா அதுக்கப்புறம் அது வெளியேத்திறதுங்கிறது தான் மைனஸ் பாயிண்ட். அதனால பெருமூச்சு நம்ம வித்தையோடு காட்டுற மாரி தெரியுது ஒழிஞ்சு, ஆனா அது வீணா அதோ கதியாத்தான் வீணாத்தான் போகுது. அதனால பெருமூச்சு வந்து நம்ம அது புரிஞ்சுக்கிறதுக்கு அது உடல் வந்து தன்னுடைய பிரச்சனையும், மனது தன்னோட பிரச்சனையில, உணர்வு தன்னோட பிரச்சனைய வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சிம்ப்டமா எடுத்துக்கலாம் ஒழிஞ்சு, அது வந்து அந்த வித்தைக்கு சரியானது அல்ல. அப்படி இருந்தா அது சரி பண்ணிக்கிறதுக்கான உணர்வையோ, உடலையோ, மனதையோ சரி பண்ணி எண்ணத்தையோ சரி பண்றதுக்கான முயற்சிய தான் நம்ம இருக்கணும். ஓரளவுக்கு இத புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா புரிஞ்சுதுங்க ஐயா.